வயல் நிலங்கள்ல அழகான பூக்களையும் பச்சை பசையான புற்களையும் நம்ம பார்க்கிறோம். இதனுடைய ஆயுசு காலம் கொஞ்ச நாட்கள் தான். அதே போலதான் நம்முடைய ஆயுசு நாட்களும் பலத்தின் மிகுதியினால 80 வருடம். நம்ம வாழ்கிற இந்த நாட்கள்ல நம்ம அநேக பாவங்களை செய்கிறோம். நம்ம நினைக்கலாம், நான் என்னப்பா பாவம் செஞ்சேன், கொலை செய்யறதும் திருடுறதும் விபச்சார வேசித்தனம் பண்றதுதான் பாவம் நம்ம நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனா நம்முடைய அன்றாட வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நம்ம அறிந்தும் அறியாமலும் அநேக பாவங்களை நம்ம செஞ்சு கொண்டிருக்கிறோம். கோவப்படுறோம், எரிச்சல் படுறோம், அநேக பொய்யான காரியங்களை பேசுகிறோம், இச்சையான காரியங்களை பார்க்கிறோம், மற்றவர்களை குறித்து குறை பேசுகிறோம், புறம் பேசுகிறோம். படிப்பை குறித்து, அழகை குறித்து, செல்வத்தை குறித்து மேன்மை பாராட்டுறது கூட பாவம்தான். வாயின் வார்த்தைகளினால அநேக பாவங்களை ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டிருக்கிறோம். எல்லாருக்கும் பரலோகத்துக்கு போகணும்னு ஆசை. இவ்வளோ பாவங்களை சுமந்து கொண்டு நம்ம பரலோக ராஜ்யத்தோட வாசல்ல கூட போய் நிக்க முடியாது. இன்று நாள்ல நம்ம மனம் திரும்புவோமா? தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று வேத வசனம் சொல்கிறது. நம்முடைய குறைவுகளை, குற்றங்களை, நம்ம என்னென்ன தவறுகளை பண்ணிருக்கிறோமோ அதையெல்லாம் கர்த்தருடைய சமூகத்துல அறிக்கையிட்டு ஜெபிக்கும் போது நிச்சயமாகவே கர்த்தர் நம்மை பரலோக ராஜ்யத்தில் கூட்டி சேர்க்க வல்லவராய் இருக்கிறார். ஆமென்.